வணக்கம், நான் உங்கள் Selvavinayagam. தினம் ஒரு சொத்து அப்படின்னு டெய்லி ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ எங்கிட்ட என்ன கேட்டாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐயில் எனக்கு வந்து இடம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டவங்க இருக்காங்க. உங்களுக்காக தான் இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஊட்டி போகிற ரோட்டில் மத்தம்பாளையத்தில் இருக்கிறோம். மத்தம்பாளையத்தில் பிரஸ்டீஜ் டவுன் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது, அதில் தான் நம்ம இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட் இடம். இப்போ பார்த்தீங்கன்னா சைட் நம்பர் எழுபத்தி ஏழு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் இடம். ஸோ இதில் வந்து ஃப்ரண்டேஜ் வந்து இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு அடி, இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு ஒரு அளவான ஒரு சைட்டு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடமா நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு இதில் லோன் கிடைக்கும். இருபத்தஞ்சு பர்சன்ட் நம்ம கையிலேருந்து கொடுக்குறோம். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நம்ம லோன் போகிறப்ப ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வந்து எட்டாயிரம் ரூபாக்குள்ள தான் EMI வரும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் டவுனாக தான் இருக்கும். ஏன்னா இது பெரிய லேஅவுட்டு, வெல் டெவலப்டு லேஅவுட்டு, நிறைய வீடுகள் இப்போ கட்ட கட்டுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிசிபி சைட்டுங்கிறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது, எவ்வளோ EMI கட்ட முடியும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, எல்லா விஷயமும் உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்களும் நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு லோன் ரெடி ஆயிரும். ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே உங்கள் பேரில் இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். உங்களுக்கு சொந்த இடம் வாங்கிடலாம். நீங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேற ஒரு ப்ராப்பர்ட்டிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.